ச்சே, மாமா பாவம் எம்பிட்டு கஷ்டப்பட்டுருக்காங்க. ஒரு மனுஷன் கீழேருந்து மேலே போகலாம், மேலேருந்து கீழே வந்தால் எம்பிட்டு கஷ்டமாக இருக்கும்னு நினச்சி பார்க்க கூட முடியலை. பாவம் நல்லா இருந்து இப்படி கஷ்டப்பட்டுட்டாங்களே. எல்லாம் அந்த பொண்ணிக்கு அப்பா தான் காரணம். அப்பாவுக்கு செஞ்சதெல்லாம் மகளுக்கு தெரியாமையா இருக்கும். மினிக்கிட்டு அவ பாட்டு வர்றா. ச்சே, நம்மளும் புரிஞ்சுக்காம அவங்கள தப்பாக நினச்சிட்டோமே. எவ்வளோ தூரம் நம்ம வேதனைப்படுத்திட்டோம். எம்பிட்டுனாலும் அத்தையும் பாவம் இல்லை. அப்போ என்றைக்கும் ஒரு பொம்பளைக்கு புருஷன் தான் முக்கியம்னு சொல்லுவோம் அம்மா அடிக்கடி. மாமா போனதுலேருந்து எவ்வளோ வருத்தப்பட்டுருப்பாங்க. ச்சே, நம்மளும் புரிஞ்சுக்காம இவள்கிட்ட இப்படிலாம் பேசிட்டோமே. இனி அப்படியெல்லாம் இருக்கக்கூடாது. அத்தையை பார்த்தாலும் பாவமாக தான் தெரியுது. இன்னவராச்சும் நம்மகிட்ட ஒரு சுடு சுடு பேசியிருப்பாங்களா, இல்லை கத்தி தான் பேசியிருப்பாங்களா? எதுவும் இல்லை. ஆனால் ஆஸ்பத்திரி வந்திருக்கையில கூட பாவம் காலை சாப்பாடு மத்தியான சாப்பாடெல்லாம் நம்ம என்ன கேட்கவா செஞ்சோம்? எல்லாம் செஞ்சு கொண்டு வந்தாங்க. எதுக்கு? நம்ம மேலே உள்ள அக்கறையில் தானே. பாவம் பிள்ளைக்கே உடம்பு முடியலை. இதில் ஆஸ்பத்திரிலேருந்து எந்தையும் வாங்கி தின்னா கூட கொஞ்சம் உடம்பு முடியாமல் ஆயிருமே சொல்லி தானே எல்லாம் செஞ்சு அக்கறையாக தந்திருக்காங்க. அதை கூட நமக்கு புரிஞ்சுக்கிட தெரியாத மக்காய் போனோமே. நம்ம ரொம்ப ஃபீல் பண்ண வச்சிட்டோம் போல இருக்க மாமாவை. சரி, பண்ணதெல்லாம் தப்பு தான். இனியெல்லாம் அப்படிலாம் நடந்துக்கிடக்கூடாது. என்ன செய்ய, நம்மளும் சுறுசுறுன்னு கோவம் வந்துடுது. இனி கோவம் எம்பிட்டு வந்தாலும் அதெல்லாம் பொறுத்து தான் போகணும். எம்பிட்டு நாள் நம்ம சின்ன பிள்ளையா இருந்தாச்சு, வீட்டுக்கு செல்ல பிள்ளையாட்டு. இனி ஒரு இடத்துக்கு போகிறோம், அவங்க குணநலத்தையும் புரிஞ்சு நடந்துக்கணும்ல. நம்ம மேலே தான் தப்பு. பாவம் அந்த குடும்பம் எம்பிட்டு கஷ்டப்பட்டுருக்கும். ஒரு ஆம்பளை இல்லாமல் குடும்பத்தை காப்பாற்றுறது எம்பிட்டு பெரிய விஷயம். மாமா போய் எத்தனை வருஷம் ஆச்சோ தெரியலை. இருந்தாலும் ஒத்த பொம்பளையாக இருந்து 3 பிள்ளைகளையும் வச்சு கழிக்கல. பையங்களும் பாவம் நல்ல பையங்க, குனிஞ்சத்தெல்லாம் நிமிராத பையங்கன்னு அப்பாவே சொல்லியிருக்காங்க. பாவம் அவங்களே சொத்து சுகம் அப்பா எல்லாத்தையும் இழந்து வேதனைப்பட்டு இப்போ தான் அந்த வேதனையிலேருந்து மீண்டு வந்துட்டுருக்காங்க. நம்மளும் போய் அவங்கள வேதனைப்படுத்தக்கூடாது. நல்லபடியாக அத்தைகிட்ட பேசிக்கணும், குழந்தனையும் நல்லபடியாக பார்த்துக்கணும். பூமாரிக்கு நல்ல ஒரு ஃப்ரெண்டாக இருக்கணும். அவளை நல்ல ஒரு இடத்துல கரை சேர்க்கணும். எல்லாம் நமக்கு தானே அந்த பொறுப்பு இருக்குது. நம்மளே இப்படி சுடு சுடுன்னா எப்படி? எப்படியாவது அத்தைக்கு ஃபோன் பண்ணி பேசணும். சரி, இன்னும் யோசிச்சுட்டே இருக்கக்கூடாது. அத்தைகிட்ட எப்பவுமே ஃபோனை போட்டு பேசிட வேண்டியதான். ஆனால் அத்தைக்கு தான் ஃபோன் இல்லையே. சரி, மாமாக்கே ஃபோன் பண்ணிடுவோம். வீட்டில் இருந்தால் கொடுப்பார்ல.
ஆ என்னம்மா துளசி சொல்லு, வீட்டுக்கு போயிட்டே என்ன? மதன் ஏதாவது சொன்னானா?
இல்லைங்க, நான் ஒன்றும் சொல்லலை. கூட கொஞ்ச நேரம் இருந்து கூட பேச வேண்டியதானே அப்படி தான் சொன்னான். ஆமாம், அத்தைக்கு நம்பர் எதுவும் இருக்குதா? பேசணும் உங்கள்கிட்ட. நீங்கள் வீட்டில் இருக்கீங்கன்னா கொஞ்சம் கொடுங்களேன். அத்தைக்கு ஒரு ஃபோன் வாங்கி கொடுக்க வேண்டியது தானே. ஃபோன் வாங்கி கொடுத்தா தானே ஃபோன் பேச முடியும். நீங்கள் பாட்டு ஃபோனை வச்சுக்கிட்டு ஃபோன் பேசல ஃபோன் பேசலன்னு சொல்லுதியே.
ஐயோ ஆமாம், அம்மாவுக்கு ஒரு ஃபோன் வாங்கி கொடுக்கணும்னு தான் இருக்கேன். நான் வந்து பைக் ஓட்டிட்டு இருக்கேன். இப்போ வீட்டுக்கு போயிருவேன் 10 நிமிஷத்தில். அப்புறமா கூப்பிட்டுமா துளசி?
ஆ சரிங்க, வீட்டுக்கு போனோன்னே ஃபோன் போடுங்க, அத்தைகிட்ட பேசணும்.
இந்த துணியை காலையிலே துவைச்சு போட்டது. துணி எடுக்கப்படாதா? மழை புறாப்பா இருக்குல்ல, அதான் துணியை நான் தான் எடுக்கணும். துவைச்சு போட்டாலே என்ன பார்த்துட்டே இருக்கணும் உங்ககிட்ட இருந்து.
இல்லைம்மா, எடுக்கணும் தான் இருந்தேன். ஃபோன் இவர் போட்டாரா, அதான் பேசிகிட்டு இருந்தேன். அதுக்கடையில் நீங்களே போய் எடுத்துட்டீங்க.
என்ன மாப்பிள்ளை என்ன சொல்லுவாரு?
மாப்பிள்ளையெல்லாம் ஒன்றும் சொல்லலை. அம்மா, உன்ட்ட ஒன்று கேட்கணும், துணியை தான் கீழே வையேன்.
என்னடி சொல்லு, என்ன என்ன விஷயம்?
அம்மா, நீ கல்யாணத்துக்கு முன்னாடி அப்பாட்ட ஃபோன்லாம் பேசுவியா? உனக்கு மாமியார்ட்டெல்லாம் நல்லா பேசிக்குப்பியா என்ன?
அடி, உங்கள் காலம் மாதிரிலாம் எங்கள் காலம் இல்லை. அப்போம்லாம் போனெல்லாம் கிடையாது, கடுதாசி தான். அதுவும் உங்கள் அப்பாவெல்லாம் நான் நல்லா பார்க்கவே இல்லை. கல்யாணத்துக்கு கூட முகத்தை பார்க்கலன்னா வையேன், 3 நாள் கழிச்சு தான் உங்கள் அப்பா முகத்தையே முழுசாக பார்த்தேன்.
ஆ, அப்படியாம்மா? முகத்தை கூடயே பார்க்காம இருந்தீங்க. சரி, போனதான் இல்லை, முகத்தை பார்க்க தான் என்னவா அம்புட்டு வைக்கும்.
ஆமாடி, நீ சொன்னாலும் சொல்லாட்டாலும் வெக்கந்தான். அந்த காலத்தில் அப்படி தான், குனிஞ்ச தலை நிமிர மாட்டோம். தாவணி பாவாடை தான் கட்டணும். கல்யாணம் பேசியாச்சுன்னா சாரி தான் வீட்டில் கட்டணும். அப்படி தான் இருந்தோம். வீட்டில் என்ன சொல்லுதாங்களோ அப்படி தான் கேட்போம். இந்த காலத்தில் அப்படியா, பிள்ளைய சொல்கிறது தான் வீட்டில் கேட்கணும் அப்படி இருக்குது. ஏன் நம்ம வீட்டிலே அப்படி தானே இருக்குது. சரி, இப்போ நீ எதையோ கேட்க வரேன்னு நினைக்கேன், என்ன சொல்லு.
அதுக்கு இல்லைம்மா, சரி நீ அப்பாவுக்கு முகத்தை பார்க்கலன்னா வையேன், அப்புறம் பார்த்துக்கிட்டேன்னு. மாமியார்ட்டெல்லாம் எப்படி நடந்துக்கிடுவ? போனோடனே திமிரு பிடிச்ச மாமியாரா அவங்க? நீ நல்லா பேசுவியா இல்லை அழுதுகிட்டே உட்காந்துருப்பியா எப்படி? எனக்கு இவங்களையாவது நான் எப்படியாவது மேனேஜ் பண்ணி போயிடுவேன்னு வையேன். அவங்க அம்மா தான் எப்படின்னு தெரியலை. அவங்க நல்ல குணம்தான், இல்லைன்னு சொல்லலை. அதை எப்படி உங்கள்கிட்ட நான் பேசுகிறது, எப்படி கொண்டு போகிறதுன்னு தெரியல. அதான் ஏதாவது டிப்ஸு.
இதைத்தையும் இவ்வளோ சுற்று சுற்றுன்னு சுற்றுறியாக்கும், அதான் நேரடியாகவே கேட்க வேண்டியதானே. அடியே, நம்ம மாப்பிள்ளையை எப்படியாவது நம்ம கைக்குள்ளே போட்டுக்கலான்னு வச்சுக்கேன். மாமியாரை நல்லா கைக்குள்ளே போட்டுக்கிட்டாதான் மாப்பிள்ளையும் நம்ம சொல்ல நடப்பார். கைக்குள்ளே போகணுன்னு இல்லை, வயசானவங்க, நம்ம புருஷனை பெற்று கொடுத்தவங்க, அவங்களுக்குன்னு ஒரு மரியாதையை ஒரு மதிப்பாக நடந்துக்கிடணும். எம்பிட்டு காலம் இருக்க போகிறாங்க சொல்லு. அவங்களுக்கு சாப்பாடோ எதுவோ நம்ம செஞ்சு அவங்களுக்கு போட்டு கொடுக்கணும். தட்டில் மாத்திரை மருந்து இருந்தால் சாப்பிடுங்கத்த வைங்கத்தன்னு சொல்லணும். அம்பிட்டு தான். நம்ம அம்மாட்ட ஏன் எப்படி நீ பழகுத, அதே மாதிரி அவங்கள்ட்ட பழகிட வேண்டியதான்.
அது எப்படிம்மா, உன்ட்ட பேசுவேன் எடுப்பேன், மாமியார்ட்ட எப்படி சகஜமாக பேச வராதுல்ல, அதான் எப்படி பேசன்னு கேட்குறேன்.
அதுக்கு என்னடி, சகஜமாக பேசு. இப்போ ஏன்ட்ட பேசல, அதே மாதிரி மாமியாவையும் அம்மாவா நினச்சிக்கிட்டா எந்த குடும்பத்துலேயும் மாமியா மருமக சண்டை வராது. புரிஞ்சுக்கோ. நம்ம அவங்கள நல்லா வழி நடத்தினா அவங்களும் நல்லா தான் நம்மளை பார்த்துக்கிடுவாங்க. சிலதுக தான் ஒரு மாதிரி நினைக்கும், அப்படி இல்லை இவ அடுத்த வீட்டிலேருந்து வந்தவல்ல அப்படி இல்லான்னு. ஆனால் இந்த காலத்துல தான் அப்படி இல்லடி. மாமியார் மருமகனும் ஒன்று போல் பட்டு கொடுக்கறதுலேருந்து சாப்பிட்றதுலேருந்து ஹோட்டலில் போகிற வரை எல்லாம் ஒத்துமையாக தான் இருக்காங்க.
அதுவும் உனக்கு கிடச்சிருக்க மாமியா தங்கமான பொம்பளை, பார்த்தாலே தெரியுது. இன்ன வரை ஆச்சு எதுவும் நம்மகிட்ட குறையோ நிறைய எதுவுமே சொன்னதில்லை, எதுவும் கேட்டது கூட இல்லை. நகை கூட வேண்டாம், பிள்ளை நல்ல பிள்ளையா இருக்குல்ல அது போதும் அப்படிதான் அன்னைக்கு வந்த இடத்துலயே சொன்னாங்க. என்ன சொல்ல, மாமியா நல்ல நல்ல தங்கமான குணம் உன் மாமியா. நீ தான் புரிஞ்செடுத்து போய்கிடணும். நீ ஒத்த பிள்ளைனால உன் அப்பா ரொம்ப உனக்கு செல்லம் கொடுத்து வளர்த்திட்டாரு. இந்த வாய், இந்த குறும்புத்தனம், இந்த கோபம், இந்த திமிரு இதெல்லாம் இங்கேயே மூட்டை முடிச்சு கட்டி வச்சுக்கிட்டு அங்கே போய் நல்ல மருமகளை நடந்துக்கணும் என்ன? அடியே நான்லாம் கல்யாணம் முடிஞ்சு வந்தேன்ல, அப்போ தான் 2 நாள் தான் அழுதேன், வீட்டை காணலையே, வீட்டை தேடுதே வீட்டை தேடுதேன்ட்டு. அப்புறம் இங்கே உள்ளவங்க எல்லாரும் நம்ம வீட்டில் இருக்கவங்கள மாதிரி தான் நல்லா பேசிக்கிட்டுவாங்க, எடுத்துக்கிடுவாங்க. அப்பாவுக்கு தம்பி இருக்கார்ல, அப்பவும் கல்யாணம் முடியலை, அண்ணி அண்ணி அண்ணின்னு என்ன வேணும் அண்ணி, அது வாங்கிட்டு வரட்டுமா இது வாங்கிட்டு வரட்டுமா, நல்ல பாசமாக இருப்பார். குழந்தைங்களுக்கே நான் தான் நல்ல பொண்ணாக பார்த்து கட்டி வச்சேன். அவன் சித்தி நல்லா பேசுவா. அவளும் நானும் எங்கிட்டு போனாலும் அக்கால தங்கச்சிமான் தான் கேட்பாங்க. அடுத்த வீட்டிலேருந்து 2 பேரும் வந்தவொடனே பாதி பேருக்கு தெரியாதுன்னா பாரேன், அம்பிட்டு தூரம் ஒத்துமையாக இருக்கோம் நாங்கள். எல்லாம் நம்ம கையில் தான் இருக்குது துளசி, இதில் பயப்பட என்ன இருக்குது? பொம்பளைங்களாலும் பொம்பளைங்க நினச்சா எதுவும் சாதிக்கலாம். குடும்பத்தை ஒத்துமையாக கொண்டு போகணுமா, பிரிக்கிறதுல ஒத்துமை காமிக்கக்கூடாது, சேர்த்து வைக்கிறதுல ஒத்துமையாக சேர்த்து வைக்கணும், நல்லபடியாக குடும்பத்தை கழிக்கணும். அம்பிட்டு தான். சும்மா இருக்க நேரம் அத்தைக்கும் ஃபோன் போடு என்ன, உன் மாமியாருக்கு ஃபோன் போட்டு எப்படி இருக்கத்த, நல்லா இருக்கியா, சாப்பிட்டியா, என்ன ஏது, குழந்தை என்ன செய்யுது, உன் நாத்தனா என்ன செய்தா ஏது செய்தா, காலேஜுக்கு போகிறாளா, அந்த அப்பத்தா இருக்குதே அவளும் நல்லா இருக்காளா என்னன்னு கேட்டுக்கோன்னு. எனக்கு என்னன்னு இருக்கக்கூடாது. புருஷனை மாத்திரம் கட்டிட்டோம், புருஷனை மாத்திரம் கைக்குள்ளே வச்சுக்கணும், மீதி யாரும் வேண்டாம்னு நினைக்கக்கூடாது துளசி. என்றைக்கும் புருஷன் வீட்டு உறவு தான் முக்கியம்னு நினைக்கணும். ரெண்டாவது தான் நாங்கள்லாம் கூட ரெண்டாவது தான் நீ நினச்சிக்கணும் என்ன கல்யாணத்துக்கு அப்புறம். என்னடா அம்மா இப்படி பேசாதேன்னு நினைக்காத என்ன, என்றைக்கும் பயப்படக்கூடாது, நல்லா தைரியமாக இருந்துக்கிடணும். தைரியமாக இருந்துக்கிடணும். வீட்டில் உள்ள ஆளெல்லாம் கவனிச்சுக்கிடணும், சாப்பாடு வச்சுக்கிடணும், யார் வந்தாலும் காப்பி தண்ணி போட்டு கொடுக்கணும், சாப்பிடுங்கன்னு சொல்லணும். போய் சும்மா போய் பெட்டில் போய் படுத்துவிடக்கூடாது என்ன துளசி. இம்புட்டு நாளா நீ சின்ன பிள்ளை, எல்லாமே நாங்கள் பார்த்துக்கிடுவோம், வச்சுக்கிடுவோம். இனி அப்படி இல்லைல்ல, உனக்கு ஒரு குடும்பம் இருக்குது, அதில் நீயும் ஒரு அம்மாவா ஆயிடுவ, நாளைக்கு பொறுப்பு வந்துடும் என்ன. காலங்காத்தால எந்திக்கணும், வீட்டில் அப்படி படுத்து தூங்குற மாதிரி 9 மணி 10 மணிக்கு எந்திரிக்கக்கூடாது என்னம்மா. அங்கெல்லாம் 5 மணிக்கு தான் எந்திரிச்சிருவாங்க போல். 5 4:30 உன் அத்தையெல்லாம் 4:30க்கு எந்திரிச்சிருவேன்னு சொல்லிச்சு. நீ எல்லாம் 4:30க்கு எந்திரிச்சு நிற்காட்டாலும் 6 6:30 மணிக்காவது எந்திரிச்சிரு என்ன. எந்திரிச்சு கூடமாட என்னத்தை செய்யணும் ஏதை செய்யணும் என்ன ஏதுன்னு கேட்டுக்கணும் என்ன. குழந்தம்னா என்ன சாப்பிடுவீங்களா குழந்தா, இருங்க சாப்பிடுங்க வைங்கன்னு சொல்லணும். கட்டுமாம்மா?
சரிம்மா. எப்பா குடும்பம்னாலே பெரிய விஷயம் என்னம்மா. பேசாமல் கல்யாணம் பண்ணுறதை விட கல்யாணம் பண்ணாமல் வீட்டிலே இருந்துடலாம் போல இருக்குது. இதெல்லாம் கேட்கவே தலை சுற்றுது. <laughs> சரிம்மா, நீ சொல்கிறத கேட்டு உன்னை விட பெரிய நல்ல மருமகளாக நான் இருப்பேன். சரியாம்மா? கீரை நல்ல கீரையாக இருக்குது. கடைஞ்சிருவோமா இல்லை பொரியல் பண்ணிடுவோமா? பொரியல் பண்ணால் இம்புட்டு போல தான் இருக்கும், எல்லாத்துக்கும் பத்தாமல் போயிருமே. கூட்டாக வச்சுட்டா எல்லாத்துக்கும் கொஞ்சம் கொஞ்சம் தொட்டுக்கிடுவாங்கல்ல. சரி, கூட்டாகவே வச்சுருவோம். திருவிழா குத்தி வேற உடஞ்சி கிடக்க, எப்படி தேங்காய் திருவ? சரி, இந்த மீனாப்பிள்ளை வீட்டில் போய் கொஞ்சம் தேங்காய் திருவிட்டு வருவோம். கூட்டு வச்சாதேன் எல்லாத்துக்கும் பத்தும். ரெண்டு அப்பளம் வேணால் வறுத்துக்கலாம்.
அம்மா, துளசி ஃபோன் போட்டா உங்கள்கிட்ட பேசணும்னா. நேற்றே ஃபோன் போட்டா பேசணும் பேசணுன்ட்டு நேற்று மறந்து போனேன், வரவும் லேட் ஆயிடுச்சுல. இப்போ ஃபோன் போட்டு தானே பேசுறீங்களா?
என்ன துளசியா? ஆ இப்போ கொண்டாயா பேசுகிறேன். நேற்றே நானும் அந்த பிள்ளைகிட்ட பேசுன்னு நினச்சேன், நீ வருவேன்னு பார்த்தேன், நேரம் ஆயிடுச்சு, அதான் படுத்துட்டேன். கொண்டா, வீட்டுக்கு போனாலா என்னாச்சு, மாத்திரை எத்திரை போட்டாலான்னு கேட்கேன்.
ஆ அம்மா, ரிங் போகுது.
ஹலோ, ஆ வீட்டுக்கு போயிட்டீங்களா? அத்தைகிட்ட கொடுங்களேன்.
ஆ இந்த குடுக்கேன் துளசி, இந்த குடுக்கேன்.
ஆ துளசி, எப்படிம்மா இருக்க? நல்லா இருக்கியா? வீட்டில் எல்லாம் நல்லா இருக்காங்களா? உடம்புக்கு எப்படி இருக்குது? தேவலையா? மாத்திரை மருந்தெல்லாம் ஒழுங்கா போட்டுட்ருக்கியாம்மா? ஒழுங்கா மாத்திரை மருந்தெல்லாம் போடுன்னா கல்யாணத்துக்கு கொஞ்ச நாள் தானே இருக்குது, என்ன உடம்பு இப்போ தான் சரியாக போகும். ஆ சரிங்க அத்தை, அதெல்லாம் மாத்திரை மருந்தெல்லாம் ஒழுங்காக போட்டுட்டு தான் இருக்கேன் அத்தை. நீங்கள் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? பூமாரி என்ன செய்தா? காலேஜுக்கெல்லாம் போகிறாளா என்ன? குழந்தை எங்கே வெளியே போயிருக்காங்களோ? அப்பத்தான் என்ன பண்ணுவாங்க? ஆ எல்லாரும் நல்லா இருக்கம்மா. அத்தை ஒன்று நேற்றே கேட்டுட்டு இருந்துச்சு, வீட்டுக்கு போயிட்டாளா என்னமோ ஏதோ போன் போட்டியா என்னன்னு கேட்டாங்க. நான் போன நேற்றே போடணும்னு இருந்தேன் பார்த்துக்கோ. மாறி காலையில் வந்தான் சட்டுன்னு கிளம்பிட்டான். ராத்திரியாக சீக்கிரம் வருவான்னு பார்த்தேன், ராத்திரி நேரம் ஆயிடுச்சா. சரி ராத்திரி என்ன போட்டு பேச அப்படின்னு விட்டுட்டேன். அதான் இப்போ ஃபோன் போட்டு கொண்டு வந்தான். <laughs> சாப்பிட்டியாம்மா? ஆமாங்க அத்தை, சாப்பாடெல்லாம் முடிஞ்சது. அத்தை உங்களுக்கு ஃபோன் வாங்கி கொடுக்க சொல்லியிருக்கேன், வாங்கி தருவார், வச்சுக்கோங்க என்ன, நம்ம அடிக்கடி பேசிக்கலாம்ல. எனக்கு எதுக்குமா ஃபோனு? அவங்க அண்ணன் அவளுக்கு வேலை விஷயமா வரும், நம்மள்ட்ட யார் பேச போகிறாங்க? நமக்கு பேச ஆள் யார் இருக்காங்க சொல்லு. இப்போ பக்கத்து வீட்டில் தான் அந்த மீனாப்பிள்ளை வீட்டில் ஏதாவது அவசரம்னா கூப்பிடுவானுவ, வெளியூர் எங்கேயா போயிருக்கேன் ஒரு நேரம் ஆகுமான்ட்டு. அதுக்கு மாத்திரம் என்னன்னு கேட்டுக்கிடுவேன், அம்பிட்டு தான். அது இம்புட்டு நாள் இருந்தீங்க சரி, இனி என்கிட்டயாவது பேச வேணாம் நீங்கள். <laughs> அத்தை நானும் உங்கள்கிட்ட பேசணும்ல, அதுக்காக ஒரு ஃபோன் வேணும்ல, அதான் அவங்கள்ட்ட சொல்லியிருக்கேன், வாங்கி தருவார். ஃபோனை வச்சுக்கிடுங்க, நான் டெய்லி உங்களுக்கு ஃபோன் பண்ணுவேன், நம்ம பேசலாம் என்னத்த. <laughs> ஆ சரிம்மா சரி, ரொம்ப சந்தோஷம்மா. <laughs>
பாவம் அம்மாவுக்கு முகத்தில் இப்போ தான் வெளிச்சமே வந்திருக்கு. துளசி இப்படியே பேசிட்டு இருந்தா நமக்கு ரொம்ப சந்தோஷம் தான். துளசி இப்படியே இருக்கணும் எப்பவும் மாறாம.
சரிங்க அத்தை, இன்னைக்கு என்ன சமையல் பண்ணிட்டீங்களா நீதானா? இன்னைக்கே மாட்டு தொழுவத்துக்கு போயிருந்தேனா, அங்கெல்லாம் ஒதுக்கி தூத்துவாரி போட்டு எடுத்து இம்புட்டு நேரம் ஆயிடுச்சு. மாரியும் வந்துட்டான், சோறாக்கிட்டேன். கூட்டு வைக்கலான்னு இருக்கேன், கீரை கூட்டு வச்சு அப்பளம் பொரிக்கணும், இன்னும் மோர மிளகு இருக்குது, போதும்ல, தயிர்லாம் இருக்குமா. சரிங்க அத்தை, சரி சாப்பிடுங்க. அப்போ சீக்கிரம் வைங்க, நேரம் ஆகுதுல்ல, சீக்கிரம் வச்சு சாப்பிடுங்க, ரொம்ப நேரம்லாம் ஆக்காதீங்க. 2 மணிக்குள்ளே சாப்பிட்ருங்க அத்தை, 3 மணி 4 மணிலாம் ஆக்காதீங்க, அதே உடம்பு கேடு. சரிம்மா சரி, ரொம்ப சந்தோஷம் துளசி. ஃபோன் போடுன்னு நானும் போடுதேன். ஆ சரிங்க அத்தை, சரி சரி, சீக்கிரம் சமையல் பண்ணுங்க, நாளைக்கு கூப்பிடுவேன். என்னத்த கொஞ்சம் அவங்கள்ட்ட கொடுங்களேன், மாமாட்ட.
மாரி துளசி கொண்டு பேசணுமா ஐயா? இந்தா.
ஆ சொல்லு துளசி, என்ன சாப்பிட்டியா?
ஆமாம் ஆமாம், சாப்பிட்டாச்சு. அத்தைக்கு நாளைக்குள்ள ஒரு ஃபோன் வாங்கி கொடுக்கிய. நீ அத்தைகிட்ட நான் பேசுறதா அவங்க ஃபோனில் தான் பேசுவேன், சரியா? ஃபோன் வாங்கி கொடுத்துட்டு நம்பர் எனக்கு அனுப்புங்க, சரியா? சரிங்க மாமா, வைக்கட்டுமா?
சரி துளசி.
துளசி நல்ல பிள்ளையா இருக்கா என்னய்யா, நம்ம குடும்பத்துக்கு ஏற்ற புள்ள. நான் தரகர் சொன்னானே என்னமோ நினச்சேன், அப்படியெல்லாம் இல்லை. நல்ல பிள்ளை, தங்கமான பிள்ளை. அவள் அழகுல மட்டும் இல்லை, மனசுலையும் தங்கம்தான். நல்ல குடும்பத்தை பார்த்துக்குவா ஐயா. எனக்கு அப்புறம் நம்ம குடும்பத்தை எனக்கு இப்போ தான் இது நம்பிக்கையே வந்திருக்கு.
சரிங்கம்மா, சரி.
சரியா, 5 நிமிஷம் நாங்கள் இடி சோறாக்கிட்டேன், இந்த அப்பளம் பொரிச்சிட்டேன், கீரை கூட்டு ஒன்றும் வைக்கணும். இந்த சத்த நேரத்தை வச்சுருந்தேன் என்னய்யா.
சரிங்கம்மா, வைங்க வைங்க, ஒன்றும் இல்லை, அவசரம் இல்லை, நான் உட்காந்துருக்கேன்.